மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாக்கி இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய படம் குட் பேட் அக்லி. இந்த படத்தில் அஜித், த்ரிஷா, பிரபு, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, சிம்ரன், பிரியா வாரியர் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்திருந்தார். படம் கடந்த 10ஆம் தேதி வெளியாகி இதுவரை உலக அளவில் ரூபாய் 200 கோடிகள் வரை வசூல் செய்து விட்டதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குட் பேட் அக்லி படத்தில் இசைஞானி இளையராஜாவின் இசையில் உருவான பாடல்களான ஒத்த ரூபாயும் தார ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, இளமை இதோ இதோ ஆகிய பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த பாடல்கள் ரசிகர் மத்தியில் வரவேற்பு பெற்றது. குறிப்பாக இந்த பாடல்கள் திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த இடம், அவற்றை காட்சிப்படுத்திய விதம் ஆகியவை ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த பாடல்கள் இடம்பெற்ற இடங்களில் அப்ளாஸ்கள் அள்ளியது. படம் வெளியான பின்னர் இசைஞானி இளையராஜா தரப்பில் இருந்து படக்குழுவினருக்கு முறையான அனுமதி இல்லாமல் தனது பாடல்கள் பயன்படுத்தப்பட்டு விட்டதாக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதில் நஷ்ட ஈடாக ரூபாய் 5 கோடிகள் தர வேண்டும் எனவும் இல்லையென்றால் வழக்கு தொடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டது. இசைஞானி இளையராஜாவிடம் முறையான அனுமதி வாங்காமல் அவரது பாடல்களை பயன்படுத்தினால் அவர்களுக்கு இளையராஜா தரப்பில் இருந்து வக்கீல் நோட்டீஸ் செல்வது வழக்கம். இவ்வாறு வக்கீல் நோட்டீஸ் செல்லும் போது பலரும் இளையராஜாவுக்கு பணத்தாசை, அதனால் தான் இப்படியெல்லாம் பணம் கேட்கிறார் எனவும் சிலர் பாடல்களின் மொத்த உரிமையும் தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம், இளையராஜா பணம் வாங்கிக் கொண்டுதான் இசையமைத்து கொடுத்தார், அப்படி பார்த்தால் தயாரிப்பாளருக்கு தானே சொந்தம் என பேசுபவர்களும் உள்ளார்கள். இப்படியான நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட இயக்குனர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர் மற்றும் இளையராஜாவின் தம்பி கங்கை அமரன் பேசும்போது இளையராஜா மீதான விமர்சனங்களுக்கு காட்டமாக பதிலளித்தார். குறிப்பாக எங்கள் பாடலை போட்டால்தான் படம் ஓடுகிறது, விசில் பறக்கிறது, யாருக்கு வேண்டும் பணம், எங்களிடமே செலவு செய்ய முடியாத அளவுக்கு பணம் கொட்டி கிடக்கிறது, உங்கள் பணம் எங்களுக்கு தேவையில்லை, முறையான அனுமதி வாங்கியிருந்தால் அண்ணன் இளையராஜா சும்மாவே கொடுத்திருப்பார், ஆனால் நீங்கள் முறையான அனுமதி வாங்காத போதுதான் கோபம் வருகிறது என பேசியிருந்தார். இப்படியான நிலையில் கங்கை அமரனின் மகன் நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் பிரேம்ஜி செய்தியாளர்கள் சந்திப்பில் இது தொடர்பாக பேசும்போது எனது அப்பா பேசியது அவரது அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை என்னும் போது அவரது அண்ணனுக்கு ஆதரவாக பேசியுள்ளார். நான் எனது அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பேசுவேன் அல்லவா, அதுபோலதான் அப்போது பத்திரிகையாளர்கள் தரப்பிலிருந்து அஜித்தின் குட் பேட் அக்லி படம் இளையராஜாவால் தான் ஓடியது என கங்கை அமரன் சொல்லி இருக்கிறாரே என்ற கேள்விக்கு அவர் பதில் அளிக்கும் போது அதெல்லாம் சும்மா, உண்மை என்பது அனைவருக்கும் தெரியும், தல படம் தல அஜித்தால் தான் ஓடும் என பதிலளித்தார். இவரது பேச்சு தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் கங்கை அமரன் பேசியதற்கும் அவரது மகன் பிரேம்ஜி பேசியதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளன எனவும் ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். பிரேம்ஜி நடிப்பில் உருவாக்கியுள்ள வல்லமை படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.